அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நேற்றைய தினம் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு பிரதமர் அவருடைய நினைவிடத்திற்கு சென்று மலர் தூவி மரியாதை செலுத்தியது போன்று ஒரு காட்சி. அதே இன்னொரு புறத்தில் நாக்பூரில் RSS நூற்றாண்டு விழாவில் போய் பங்கெடுத்து கொண்டு அதிலே காந்தியை கொன்ற கூட்டத்தோடு நின்று கொண்டு அதற்கு ஒரு விழா நடத்தி, அது மட்டுமின்றி RSS நூறாண்டு சேவையை பாராட்டியாம் 100 ரூபாய் நாணயத்தை வெளியிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகின்றன. எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனம்! RSS என்பது இன்று வரைக்கும் ஒரு அமைப்பை போன்று உறுப்பினர் அட்டை இல்லாமல், யார் RSS என்று அடையாளப்படுத்தாமல், யார் வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளலாம், வெளியேறிக் கொள்ளலாம் என்கிற ஒரு முட்டாள்தனமான கட்டமைப்பை கொண்டிருக்கிற ஒரு அமைப்பை ஒரு நாட்டினுடைய பிரதமர் போய் பாராட்டி அதற்காக நாணயத்தை வெளியிடுகிறார்கள் என்றால், நாணயம் என்பது இந்த பொருளோடு முடிந்து விட்டது, உங்களுடைய நாணயம் பொருளற்று போய்விட்டது என்பதைத்தான் இந்த காட்சிகள் பறைசாற்றுகின்றன. ஆகவே இது போன்ற செயல்கள் என்பது ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய காரியம். ஒரு பக்கம் பதை பதைக்கக்கூடிய காரியத்தை தூண்டிவிட்டு விட்டு இன்னொரு புறத்தில் இவர்கள் செய்கிற அயோக்கியத்தனத்திற்கு விதையிட்டு கொண்டே இருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் இந்த நிகழ்வு. ஆகவே இவைகளை எல்லாம் ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள் குரல் கொடுத்து அதை எதிர்த்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடன் தோள் சேர்த்து கைகோர்த்து நாமும் எதிர்த்தால் ஒழிய இந்த அயோக்கியர்களை துடை தெரிய முடியாது. அப்படி அவர்களை துடை தெரிந்து இந்த நாம் வாழுகிற நாட்டை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.